ஓம் நமச்சிவாய. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானை வழிபட்ட இன்று உகந்த புனிதமான இரவு பொழுதாகும். இந்த இரவு சிவனே நம் உலகளுக்கு உலகிற்கு இறங்கி வருவார் என்பது புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானே தன் முழு ஆற்றலுடன் பக்தர்களுடன் இருக்கும் அந்த புண்ணிய இரவு மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே சிவராத்திரி நம் பாவங்களை களையக்கூடிய, நோய் கடன் பிரச்சனை தீர்க்க வல்லது, வேண்டுதல்கள் நிறைவேறும் புனித காலகட்டமாக இந்த சிவராத்திரி அமைகிறது. சிவராத்திரி என்பது ஒவ்வொரு மாதமும் வருகிறது. தேய்பிறை காலங்களில் வரும் சிவராத்திரி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்த சிவராத்திரி தமிழ் மாதம் மாசியில் வரும்பொழுது அது மிகவும் சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரியாக புனித தன்மை கொண்டது. ஏன்னா இந்த மாசி சிவராத்திரியே மிகவும் புண்ணியதாக கருதப்படுகிறது. இன்று சிவனுக்கு விரதமிருந்து இரவு முழுக்கும் விழித்திருந்து ஆறு கால பூஜையில் கலந்து கொண்டுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி உலகம் கோல் என்பது பேரழிவை குறிக்கும் குறிக்கும் ஒரு சமயம் வந்து உலகம் வந்து வெள்ளம் காடா நிறைஞ்ச தண்ணியோட நீரோட்டம், வெள்ளம் வந்து உயிரினங்கள் உயிரில்லாத எல்லாமே அடித்து சென்று உயிரினங்கள்லாம் அழிஞ்சு போகுது. இதனால் ஜீவராசிகள் அனைத்தும் அழிந்து போனதை கண்ட ஈஸ்வரி தேவி மற்றும் உயிர்களுக்கெல்லாம் தாயாகிய உமாதேவி மிகவும் வருத்தப்படுறாங்க. பேரழிவை குறிக்கும் இது போன்ற நாட்களை காலங்களை புனித நாளாக மாற்ற சபதம் ஏற்றார் ஈஸ்வரியார். இந்த உயரிய நோக்கத்துடன் தேவி அன்று இரவு முழுவதும் சிவபெருமானை மனதில் நிறுத்தி மிக கடுமையாக பூஜை செய்தார். ஆகம விதிகளை அனுசரித்து அவருக்கு அர்ச்சனை செய்தாள் தேவி. இந்த வழிபாடு முடிந்ததும் தன் நாயகனை வணங்கிய தேவி அவரை மனமுருகி வேண்டி தனது பிரார்த்தனையை அவரிடம் சமர்ப்பித்தாள்.
அன்னை அந்த இரவு இறைவனை எவ்வாறு பூஜித்தாரோ அதுபோலவே அந்த புனிதமான கால பொழுதில் சிவபெருமானை உரிய முறையில் பூஜை செய்து வணங்குபவர்கள் அனைவருக்கும் அவர்கள் வேண்டுதலையும் எல்லா நலன்களையும் தடையின்றி வழங்க வேண்டும் என வேண்டினாள் தேவி. இறுதியில் அவர்கள் அனைவருக்கும் விடுதலை பேறு கிடைப்பதோடு அரிய மோட்சத்தையும் அருள வைத்தாள் தேவி. மேலும் அம்பிகை சிவனை பூஜித்த அந்த இரவு அவரது பெயராலேயே வழங்கப்பட வேண்டும் என்று சிவராத்திரி என்ற பெயர் பெற்றது. அன்னையின் வழிபாட்டால் மனம் மகிழ்ந்து போன சிவபெருமான் அவர் வேண்டிய வரன்கள் அனைத்தையும் தந்து அரு அருளினார். இவ்வாறு இறைவனை அன்னை பூஜித்து அந்த புனித இரவு சிவராத்திரி என்றே வழங்கப்படுகிறது. பல நலன்களை வழங்கும் புனிதமான காலகட்டமாக பக்தர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. இன்று சிவராத்திரி. அந்த பக்தர்கள் விழித்திருந்து விரதமும் இருந்து சிவனை வழிபடுகிறார்கள். இன்று நடைபெறும் அபிஷேகம், ஆராதனை, பூஜை, அர்ச்சனை ஆகியவற்றில் கலந்து கொண்டு ஈசனிடம் அருளை வேண்டுகிறார்கள். இதனால் அறிந்தும் அறியாதும் செய்த அனைத்து பாவங்களும் நம்மை விட்டு தொலைகின்றன என்பது ஐதீகம். நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி மோட்சம் கிட்டும் என்பது நம்பிக்கை. ஓம் நமச்சிவாய. சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. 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 நன்றி. வாழ்க வளமுடன்.